ஹலோ சில்ட்ரன், நான் சொல்கிறத சத்தமாக சொல்லுங்கள். பிள்ளைகளே, கடவுளிடம் புத்தியை கேட்டு ஞானம் அடையுங்கள். நீதிமொழிகள் 8:33 அப்படின்னு அந்த டீச்சர் சொல்ல சொல்ல எல்லா பிள்ளைகளும் சத்தமாக சொன்னாங்க. இதை அந்த நாவல் மரத்தின் மேலே இருந்த குரங்கு கேட்டு கேட்டு மனப்பாடம் பண்ணிருச்சுங்க. அந்த குரங்கு முதலையும் திக்கஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு. ஒரு நாள் முதல்ல குரங்கை பார்த்து, நண்பனே, நீ எனக்கு தினமும் நாவல் பழம் பறித்து தர்ற, நானும் சாப்பிட்டு என் மனைவிக்கும் கொடுப்பேன். என் மனைவி உனக்கு விருந்து வைக்கணும், அதனால் குரங்கை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்கங்கன்னு சொன்னான். அதனால் எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டது. உடனே குரங்கு நல்லா ட்ரெஸ் பண்ணி பவுடர்லாம் போட்டு முதல்ல மேலே ஏறி விருந்துக்கு போச்சுங்க. தண்ணி ஆற்றுல நிறைய போனதால் முதல்ல மெல்ல மெல்ல கீழே போச்சு. ஐயோ, கீழே போனால் நான் செத்துருவேன், அதனால் நீ கீழே போகாத அப்படின்னு குரங்கு கத்துச்சு. அப்போ முதல்ல, உனக்கு விருந்து வைக்கவா? இல்லை, என் மனைவிக்கு ஒன்று விருந்தாக்க போகிறேன். தினமும் நீ திங்கிற நாவல் பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் அதையே சாப்பிட்டுட்டு இருக்கிற குரங்கு உன்னுடைய ஈரல் எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்னு என் மனைவி என்கிட்ட கேட்டா. அதனால் இன்றைக்கி உன்னை கூட்டிகிட்டு போய் என் மனைவிக்கு விருந்தாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அவ்வளோதான், குரங்கு பதறி போச்சு. ஐயையோ, நம்மளை கொல்லையில் போகுதுன்னு நினச்ச அந்த குரங்கு, கடவுளே எனக்கு புத்தியை கொடுங்க, ஞானத்தை கொடுத்து என்னை காப்பாற்றுங்கன்னு ப்ரேயர் பண்ணிச்சுங்க. டக்குன்னு குரங்குக்கு ஒரு ஐடியா கொடுத்தார் ஆண்டவர். நண்பா, இதை முதல்லே சொல்லியிருக்க கூடாதா? நான் ஈரலை கலட்டி சுத்தம் பண்ணி மரத்தில் காய வச்சுருக்கேன், பரவாயில்ல, இப்போ என்னை கரைக்கு கொண்டு போய் விடு, அதை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு குரங்கு. அதை நம்பிய முதல்ல கரைக்கு கொண்டு போக குரங்கு துள்ளி குதிச்சு மரத்திலேயே தப்பிச்சிருச்சுங்க. என் முட்டாள் முதலைய நல்ல நண்பனை போல என்கிட்ட பழகி ஏமாற்றி என்னை கொலை செய்ய நினச்ச கடவுள் எனக்கு சரியான நேரத்தில் புத்தியை கொடுத்தாரு. நீ நண்பனே இல்லை, துரோகி, ஒளிஞ்சு போ, ஓடிப்போ என்று விரட்டியது. ஆமாங்க, நம்மை நண்பர்கள் உறவினர்கள் எப்போ துரோகியாக எதிரிகளாக மாறி ஆபத்தை விளைவிப்பாங்கன்னு தெரியாதுங்க. அவரிடமிருந்து நாம் தப்பித்து கொள்றதுக்கு கடவுள்கிட்ட புத்தியை கேட்டு ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும். எப்போ விழிப்போடு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பை.